நாம பயன்படுத்துற ஆப்ஸ் அது நம்மள பத்தி என்ன சொல்லுதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு 101 டிஜிட்டல் டூல்ஸை வச்சு நம்மளோட உண்மையான ஆசைகள் என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம். முதல்ல இந்த நம்பரை பாருங்க, 101. இது ஏதோ சாதாரண நம்பர் இல்ல. நம்ம வாழ்க்கைய சூப்பரா மாத்திடலான்னு சத்தியம் பண்ற 101 டூல்ஸோட ஒரு பெரிய லிஸ்ட். நம்ம பழக்க வழக்கங்கள்ல ஆரம்பிச்சு பணத்தை மேனேஜ் பண்றது வரைக்கும் எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஆப் இருக்கு. உண்மையிலே இது ஒரு பெரிய டிஜிட்டல் உலகம் தான் இல்லையா? ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த டூல்ஸ் எல்லாம் நம்மளோட தேவைகளை பூர்த்தி பண்ணுதா, இல்ல புதுசு புதுசா ஆசைகளை உருவாக்குதா? நாம செலக்ட் பண்ற ஒவ்வொரு ஆப்பும் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஆழமான ஆசைகளை பத்தி என்ன சொல்ல வருது? வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம இந்த தேடல்ல முதல்ல பார்க்க போறது தி ஆப்டிமைஸ்டு செல்ஃப். அதாவது நம்மள நாமளே இன்னும் பெட்டர் ஆக்கிக்கணுங்கிற ஒரு தீராத ஆசை. இந்த 101 ஆப்ஸ்ல ரொம்ப பெரிய பங்கு இந்த ஒரு விஷயத்தை சுத்தி தான் இருக்குது. இந்த சுய மேம்பாடுங்கிற தேடல் பாத்தீங்கன்னா மூணு முக்கியமான ஏரியாஸ்ல நடக்குது. ஒன்னு நம்ம மனசு, தியானம், புதுசா கத்துக்கிறது, மனநலம். ரெண்டாவது நம்ம உடம்பு, ஃபிட்னஸ், சாப்பாடு, தூக்கம். மூணாவது நம்ம ப்ரொடக்டிவிட்டி, அதாவது நேரத்தை எப்படி சரியா பயன்படுத்துறது, வேலையை முடிக்கிறது, நம்ம இலக்குகளை அடையிறது. இது எல்லாத்துலயும் நம்மள நாமளே மெருகேத்திக்க முயற்சி பண்ணிட்டே இருக்கோம்.
இது சின்ன சின்ன தினசரி பழக்கங்கள்ல இருந்து பெரிய பெரிய லட்சியங்கள் வரைக்கும் போகுது. உதாரணத்துக்கு, ஒரு பழக்கத்தை வழக்கமாக்குறதுக்கு அதை ஒரு கேம் மாதிரி மாத்துற ஆப்ஸ் இருக்கு. நம்ம தூக்கத்தை, நம்ம சாப்பிடுற கலோரிகளை ட்ராக் பண்ற ஆப்ஸ் இருக்கு. வீட்ல மிச்சம் இருக்கிற சாப்பாடை வச்சு என்ன சமைக்கலாம்னு சொல்ற ஆப்ஸ் கூட இருக்கு. அப்புறம் மெடிடேஷன் கைட்ஸ், ஏன் ஏஐ பர்சனல் அசிஸ்டன்ஸ் வரைக்கும் நம்மள நாமளே மேம்படுத்திக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்கு.
சரி, நம்மள நாமளையே இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருந்தா போதுமா? வாழ்க்கைனா அது மட்டும் தானா? இல்லவே இல்ல. நான் அப்படிங்கறத தாண்டி நாம் அப்படின்னு ஒன்னு இருக்கு இல்லையா? மத்தவங்களோட கனெக்ட் பண்றது, ஒரு கம்யூனிட்டியோட ஒரு பகுதியா இருக்கிறதே, இந்த தேவைக்காக நம்ம தேடல் அடுத்த கட்டத்துக்கு போகுது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது த கனெக்டட் செல்ஃப். சிம்பிளா சொல்லணும்னா ஆன்லைன்ல நம்மள மாதிரி ஆளுங்களை நம்ம ட்ரைபை கண்டுபிடிக்கிறது. மனுஷங்கனாலே ஒரு கூட்டத்தோட, ஒரு சமூகத்தோட சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்படுவோம். அது நம்மளோட அடிப்படை தேவை. இந்த டிஜிட்டல் டூல்ஸ் இந்த தேவையை எப்படி நிறைவேத்துதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த ஆன்லைன் கனெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு மூணு வழியில உருவாகுது. முதல்ல எல்லாருக்கும் பொதுவா இருக்கிற ஆர்வம். ஆன்லைன்ல புக் கிளப் நடத்துறது, புதுசா ஒரு மொழியை கத்துக்கிறதுக்கு பார்ட்னர் தேடுறது, இந்த மாதிரி. ரெண்டாவதா நம்ம ஊர் பொருளாதாரம். நம்ம ஊர் கைவினைஞர்களோட பொருட்களை வாங்குறது, பழைய பொருட்களை விற்கிறதுன்னு நம்ம கம்யூனிட்டி கூடயே ஒரு எக்கானமியை உருவாக்குறது. மூணாவதா ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிறது. வாலண்டியர்ஸ் தேவைப்படுறவங்களையும் செய்ய விரும்புறவங்களையும் இணைக்கிறது, மனநல ஆதரவு குழுக்கள்னு இந்த டூல்ஸ் ரொம்பவே உதவியா இருக்கு.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஒரு வாக்கியம் எல்லாத்தையும் விளக்கிடும். ஒரு ஒர்க் அவுட் பார்ட்னரை கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், இல்ல நம்ம ஊர்ல ஒரு பொருளை உருவாக்குறவங்களுக்கு சப்போர்ட் பண்றதா இருக்கட்டும், டெக்னாலஜி நம்ம ஸ்கிரீனையும் நம்ம தெருக்களையும் ஒன்னா இணைக்குது. இதுதாங்க த கனெக்டட் செல்ஃபோட மொத்த சாராம்சமும். சரி, நம்மள மேம்படுத்திக்கிட்டோம், மொத்தவங்களோடையும் கனெக்ட் பண்ணிட்டோம். அடுத்தது என்ன? நம்ம பயணத்தோட மூணாவது கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். இது த செக்யூர் செல்ஃப், அதாவது பாதுகாப்பான நான். இந்த வேகமான குழப்பமான நவீன உலகத்துல ஒரு ஸ்திரத்தன்மையும் ஒரு பாதுகாப்பையும் நாம தேடுறோம் இல்லையா? அத பத்தி தான் இது. இத சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு பணத்தை மேனேஜ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கா? அதுக்கு பட்ஜெட், இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஸ் இருக்கு. செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு, ஆனா டைமே இல்லையா? அதுக்கு meal delivery, task assistant apps இருக்கு. நம்மளோட டேட்டாலாம் பாதுகாப்பா இல்லையோன்னு பயமா இருக்கா? அதுக்கு பாஸ்வேர்ட் மேனேஜர்ஸ் இருக்கு. சொல்லப்போனா நம்மளோட ஒவ்வொரு நவீன கால கவலைக்கும் ஒரு டிஜிட்டல் தீர்வு இருக்கு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம மனசுக்குள்ள ஆழமா ஒரு ஆசை இருக்கு. நம்ம பாதுகாப்பா இருக்கணும், நம்ம வாழ்க்கை நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கணும், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்மள பாரமா ஆக்கிடக்கூடாது. இந்த த செக்யூர் செல்ஃப் கேட்டகரியில வர்ற எல்லா ஆப்ஸுமே நம்மளோட இந்த அடிப்படை தேவையை பூர்த்தி செய்ய தான் முயற்சி பண்ணுது. இப்போ எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். நம்ம பயணத்தோட இறுதிக்கு வந்தாச்சு. நம்மளோட டிஜிட்டல் எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? உண்மையில இந்த ஆப்ஸ் எல்லாம் வெறும் டூல்ஸ் மட்டும் இல்ல, அது நம்மளோட இந்த காலத்து நம்பிக்கைகளோட ஒரு வரைபடம் மாதிரி.
கடைசியா சொல்லணும்னா, நம்ம யூஸ் பண்ற இந்த டூல்ஸ் எல்லாம் நம்மளோட ஒரு பிரதிபலிப்பு. எதுக்கு? நம்ம இன்னும் பெட்டரா ஆகணும், மத்தவங்களோட கனெக்ட் பண்ணணும், அப்புறம் பாதுகாப்பா உணரணும். இந்த மூணே மூணு அடிப்படை ஆசைகளை தான் நம்மளோட இந்த ஒட்டுமொத்த டிஜிட்டல் உலகமும் நமக்கு கண்ணாடியா காட்டிக்கிட்டு இருக்கு.
யோசிச்சு பாருங்க, நம்ம டூல்ஸ் எல்லாம் இன்னும் ஸ்மார்ட் ஆகிட்டே போகுது. அப்போ அடுத்ததா எந்த பெரிய பிரச்சனையை தீர்க்க சொல்லி நாம அதுகிட்ட கேட்க போறோம்? இந்த கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன். யோசிங்க.